போடிநாயக்கனூர் அருகே உள்ள காளியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவையொட்டி பெண்கள் குத்துவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கொக்கையார் பள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் முப்பத்தைந்தாம் ஆண்டு சித்திரை திருவிழாவையொட்டி இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் விவசாயம் செழிக்கவும் மழை வரம் வேண்டியும் அம்மனுக்கு குத்துவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். அப்போது பெண்களுக்கு பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட இருநூற்று ஐம்பது பெண்களுக்கு பனிரெண்டாவது வார்டு பகுதி கவுன்சிலர் பிரபாகரன் உணவு பரிமாறும் பாத்திரம் வழங்கி சிறப்பித்தார்.
வேண்டாம். கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. தாய்மார்கள் எழுந்திருக்க வேண்டாம். இப்பொழுது நம்முடைய கவுன்சிலர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து அன்பளிப்பு.
கொடுத்தே செம்பவளவாய் திறந்து தேன்மொழியால் சிரித்திடுவாள். அம்மா சிங்கே குலமகளே நீ எனக்கு மாங்கல்யம் தந்தவளே, மாயவளே நீ எனக்கு மடிப்பிச்சை தந்தாய். அம்மா சிங்கத்தின் மேலமர்ந்து வந்து சிவப்பொழிரப்பட்டொடுத்து சிற்றாடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சீர்துர்க்கை சிரித்திருப்பாள். போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர்துர்க்கை முகம்படி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி.